சூரத்துல் ஹுமசா அரபு சொல்லுக்கு புறங்கூறல் என்பது அர்த்தமாகும். திருக்குரானின் 104வது அத்தியாயமாக திகழும் சூரத்துல் ஹுமசா மொத்தம் 9 வசனங்களை கொண்டுள்ளது. இதனை முழுமையாக தமிழில் மொழிபெயர்த்துள்ளேன். கேட்டு அதிக நன்மை அடையுங்கள். அனைவருக்கும் பகிருங்கள். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். முதலாவது, குறை சொல்லி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். இரண்டாவது, அத்தகையவன் செல்வமே சாசுவதமென எண்ணி பொருளைச் சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். மூன்றாவது, நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். நான்காவது, அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எரியப்படுவான். ஐந்தாவது, ஹுதமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? ஆறாவது, அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். ஏழாவது, அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும். எட்டாவது, நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும். இறுதியாக ஒன்பதாவது, நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாகும். இந்த சூராவின் பதிவின் முக்கிய நோக்கம் என்ன என்பதை கூறுகிறேன். சற்று பொறுமையுடன் கேளுங்கள்.
இந்த சூரா அல் ஹுமசாவானது நமக்கு சொல்வது என்னவென்றால், நம் பேச்சு, நம் ஆசைகள், நம் வாழ்க்கை எல்லாம் ஒரு நாள் மறுமையில் பதில் சொல்லும். அதற்குள் மாற்றத்தை தொடங்குவோம். பகிருங்கள், நன்மைகளை பெருக்குங்கள். இந்த வீடியோ ஒரு சிறிய மாற்றம்தான். இதன் மூலம் உங்கள் மனதில் மாற்றம் ஏற்பட்டதென்றால் ஒரு ஆமீன் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதன் மூலம் நாமும் நன்மையடையலாம், மற்றவர்களும் நன்மையடைவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.